மோட்ச பயணம் இன்று. இன்றைய தியானத்தின் தலைப்பு, எனக்கு கொடுக்கவில்லை. வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுப்பதே பாக்கியம். அப்போஸ்தலர் இருபது முப்பத்தி ஐந்து. உலகத்தில் இருவிதமான மக்கள் இருக்கிறார்கள். ஒரு கூட்டத்தார் பிறருக்கு கொடு என்ற கூடையை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையின் ஊடே செல்பவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் பெறுவார்கள். அடுத்தவர்கள் எடு என்ற கூடையை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையின் ஊடே செல்பவர்கள். இவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சியற்றவர்களாய் திருப்தி அடையாதவர்களாய் இருப்பர். இதில் நாம் எந்த கூட்டத்தார்? இதில் இரண்டாம் கூட்டத்தை சேர்ந்தவர்தான் லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் மூத்த குமாரன். அவருடைய வீட்டில் அன்று திடீரென்று நடன களிப்பும் கொண்டாட்டமுமாயிருந்தது. எல்லோரும் மகிழ்ச்சியாயிருந்தனர். ஆனால் இவனுக்கோ மகிழ்ச்சி இல்லை. வீட்டிற்குள் போகவும் மனதில்லாதிருந்தான். காரணம், கெட்ட குமாரனாய் வீட்டை விட்டு சென்ற தன் சகோதரன் மீண்டும் வீட்டிற்கு திரும்பி வந்ததே. அவன் தன் தம்பி திரும்பி வருவான் என்று எதிர்பார்க்கவில்லை. வந்தது மட்டுமல்லாமல் வீட்டின் எல்லா உபசரிப்பையும் அன்பையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறானே என்று மனக்கசப்பும் கோபமும் பொறாமையும் ஏற்பட்டது. மேலும் அவனுடைய வாழ்வு சுயநலம் மிகுந்ததாயிருப்பதை காண முடிகிறது. லூக்கா பதினைந்து இருபத்தி ஒன்பதிலே நான், என், எனக்கு என்ற வார்த்தையை மூத்த குமாரன் எத்தனை முறை உபயோகிக்கிறான் என்று பாருங்கள். நான் உமக்கு ஊழியம் செய்தேன், உம் கற்பனையை மீறவில்லை. ஆனாலும் நான் என் சிநேகிதரோடு சந்தோஷமாயிருக்கும்படி எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கூட கொடுக்கவில்லை என்று கூறினான். சுயம் எப்படி வெளிப்பட்டது பார்த்தீர்களா? மூத்த குமாரனின் கையில் எடு என்ற கூடையே இருந்தது. அவன் தகப்பனுக்கு அன்பினால் ஊழியம் செய்யவில்லை. மாறாக இப்படி செய்தால் எதையெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணமே அவனுக்குள் இருந்தது. ஆம், எனக்கு என்ன கிடைக்கும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்ததால் மனதில் சந்தோஷமும் இல்லை. தம்பியின் மனமாற்றத்தை குறித்த மகிழ்ச்சியும் இல்லை. எனக்கு பார்ட்டி கொடுக்கவில்லை, எனக்கு ஆட்டுக்குட்டி கொடுக்கவில்லை என்ற எண்ணம் மூத்த குமாரனின் மகிழ்ச்சியையும் தகப்பன் அவன் மேல் வைத்த அன்பையும் அனுபவிக்க விடாமல் அவன் இருதயத்தை கடினப்படுத்திவிட்டது. நம்மை குறித்து என்ன? எனக்கு என்ன கிடைக்கும்? நான் எவ்வளவு வைத்திருக்கிறேன் என்பதை பொறுத்துதான் நம் மகிழ்ச்சி இருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். எடு என்ற கூடையோடு அல்ல, கொடு என்ற கூடையோடு வாழ்ந்து நம் சந்ததிக்கும் பிறருக்கும் ஆசீர்வாதமாய் வாழ்வோம்.
இன்றைய நாளுக்கான ஜெபக்குறிப்பு. அனைத்து மாநிலங்களிலும் அர்ப்பணிப்போடு ஊழியம் செய்யும் ஐநூறு மிஷனரிகளை தேவன் நம்மோடு இணைக்க நாம் ஜெபிப்போமா?